மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
அகமதாபாத் விமான விபத்தில் உயிர் இழந்தவர்களுக்கு மதுரையில் சிறப்பு பிரார்த்தனை தீப அஞ்சலி. உயிரிழந்தவர்களின் ஆத்மா சாந்தி அடைய மதுரை எஸ் எஸ் காலனியில் உள்ள ஸ்ரீ மகாபெரியவர் கோவிலில் அனுஷத்தின் அனுக்கிரகம் அமைப்பு நிறுவனர் நெல்லை பாலு தலைமையில் சிறப்பு பிரார்த்தனை மற்றும் தீப அஞ்சலி செலுத்தப்பட்டது. சிறுவர், சிறுமியர், பெண்கள், முதியோர், மருத்துவர்கள், செவிலியர்கள் உட்பட பலர் பங்கேற்று மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர்.
இன்றைக்கு ஒரு துயரமான நாள். இந்தியாவிலிருந்து அகமதாபாத்திலிருந்து லண்டன் புறப்பட்டு சென்ற விமானம் உடனடியாக கீழே நொறுங்கி விழுந்து அதில் இருநூத்தி அறுபத்தி நான்கு பயணிகளில் நூற்றி எழுபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட பயணிகள் இறந்திருக்கிறார்கள் செய்தி மிகப்பெரிய அதிர்ச்சியை உண்டாக்கியிருக்கிறது. அதில் நூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் இறந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிற பொழுது சில குழந்தைகள் இறந்திருக்கிறார்கள். உண்மையிலேயே இன்றைக்கு ஒரு துயரமான நாள். இப்ப இறந்தவர்கள் நூற்றி எழுபத்தி ஐந்து பேருடைய குடும்பத்தினுடைய அவர்கள் அவருடைய இறந்தவருடைய ஆத்மா சாந்தி அடையவும் அவர்களுடைய குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்லவும் இன்றைக்கு மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பில் இன்றைக்கு மதுரை எஸ் எஸ் காலனியில் இருக்கிற மகாபெரிவா கோவிலிலே மெழுகுவர்த்தி ஏந்தி தீப அஞ்சலி அனைவருக்கும் செலுத்தினோம். நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுக்கு ஒரு தகுந்த நிதி உதவிகளை வழங்க வேண்டும் என்பதாக இன்றைக்கு பிரார்த்தனை செய்து கொண்டோம். நன்றி. நெல்லை பாலு, நிறுவனர், அனுஷத்தின் அனுகிரகம், மதுரை.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.